ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இன்றைக்கி பச்சை பயிறு செய்யலான்னு மண் சட்டியில் தண்ணி வச்சு தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து பச்சை பயிறு வந்து அலாசி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து போட்டுக்கலாம். வந்து நல்லா வேகட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் தான் விடுவேன். விளக்கெண்ணெய் விட்டால் சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டு போட்டு விட்டால். என்கிட்ட விளக்கெண்ணெய் தீர்ந்துருச்சு, அதனால் கொஞ்சமாக கடலெண்ணெய் தான் விட்டுருக்கேன். விளக்கெண்ணெய் விட்டோம்னா சீக்கிரமாக வெந்துரு, உடம்புக்கு நல்லது விளக்கெண்ணெய் சேர்த்திக்கிறது. இது வந்து நல்லா வேகட்டு கொதிக்கிட்டு கூட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மண் சட்டிங்கிறதுனால சட்டி சூடாகிறக்கே ரொம்ப லேட் ஆகுது. இது நல்லா வேகணும். இது கூட வந்து பூண்டு 2 பல் தட்டி வச்சுருக்கேன், போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இதை வந்து இதில் இருக்கிற தக்காளி கொஞ்சம் ரசத்துக்கு எடுத்துகிட்டு இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு பச்சை பயிறு ரசம் ரெண்டு தாளிக்கலாம். இப்போ சட்டி சூடாயிருச்சு, பருப்பு தாளிக்கலாம். கடுகு லைட்டாக போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வருது. வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு, கொள்ளு இதெல்லாம் கடையிறப்ப நல்லா சுருக்குன்னு இருந்தால் தாங்க நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னு வைங்களேன் இனிச்ச மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு கொஞ்சம் சுருக்குன்னு சாப்பிடணுன்னு மிளகா போட்டிருக்கேன். ஒரு ஒரு மிளகா காரமே இருக்க மாட்டேங்குது எவ்வளோ போட்டாலும். இப்போ அது வதங்கிட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக மல்லி, வர மல்லி, சீரகம் ரெண்டு போட்டுக்கலாம் இது கூட. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்படி தான் எங்கள் அம்மா கடைஞ்சி தருவாங்க எங்களுக்கு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அம்மா இப்படி கடைஞ்சி தருவாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க பருப்பு. அப்படியே கல்லெண்ணெய் விட்டு தான் சாப்பிடுவோம் அப்போல்லாம். அவ்வளோ மணமாக இருக்குது. இது கொஞ்சம் வதங்கிட்டு இது கூட கருவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
பார்த்திங்கன்னா வதங்கிடுது. இப்போ வந்து நான் பச்சை பயிறு வந்து வேக வச்சு எடுத்து கடைஞ்சி வச்சுட்டேன் பருப்பாமத்தில். இது வணக்கிலே பார்த்திங்கன்னா அந்த மல்லி சீரகம் அப்படியே மணமாக இருக்குது. பார்த்திங்கன்னா கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டு. வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துடுச்சு பருப்பு. அவ்வளோதான், பருப்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம். சுட சுட நெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மேலே மல்லித்தழை போட்டுக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பச்சை பயிறு கடைஞ்சோம்னா உருளைக்கிழங்கு குருமாவில் விட பச்சை பயிறு இது கடைஞ்சி தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கு. சப்பாத்திக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.